வணக்கம். இன்றைய மாலை வானிலை அறிக்கை நிகழ்நேர தகவல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்போது வங்கக்கடலில் நீடித்து வரும் அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது சென்னை தென்கிழக்கே ஒரே இடத்தில் நீடித்து வருகிறது. இதன் காரணமாக மழையின் தாக்கமானது கடலோர மாவட்டங்களில் கனமழையாக இருக்கும். அவ்வப்போது மிதமான முதல் சற்று கனமழை வரை தொடரும். இது மேலும் மேற்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆந்திரா ஒரிசா கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மேலும் வரும் மணி நேரங்களில், அதாவது கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை பெய்தாலும் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் பொழுது சற்று கனமழை முதல் அவ்வப்போது பலத்த மழையாக பெய்யக்கூடும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில். இருந்தாலும் இந்த நிகழ்வானது மீண்டும் தமிழகத்தை நோக்கி 22, 23, 24, 25 தேதிகளில் நகரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் அது வந்து எந்த அளவுக்கு நம்மளை நோக்கி நகர்ந்து வந்து தீவிரமடைந்து வருகிறதா இல்லை சாதாரண நிகழ்வாக வருகிறது என்று பார்க்கலாம். தற்போது நிகழும்படி அது மேலும் திரும்பி, அதாவது யூட்டன் போட்டு தமிழகத்தை நோக்கி தான் நகரப்போகிறது. இது வந்து சென்னை அல்லது டெல்டாவை நோக்கி நகரலாம். திரும்பி வரும்பொழுது அது தீவிரமடைந்து வருகிறதா என்பதை தான் பார்க்க வேண்டும். இல்லை வராமல் கூட போகலாம். வரும் நாட்களில் தான் தெரியும் அது வருமா வராதா என்று. ஆனால் மாடல்ஸ் வந்து காமிக்கிறாங்க, திரும்பி வர மாதிரி காமிக்கிறாங்க மறுபடியும் தமிழகத்தை நோக்கி தான். அப்படி வந்தாலும் தீவிரமடைந்து வந்தால் மட்டுமே ஒரு நல்ல மழையை கொடுக்கும். ஏதோ ஒரு அளவுக்கு நல்ல மழை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது கடலோர மாவட்டங்களுக்கு, அதை கரை கடந்து உள்ளே சென்ற உள் மாவட்டங்களுக்கு நல்ல மழை கொடுக்கலாம். மேலும் இன்னொரு நிகழ்வானது கிறிஸ்துமஸுக்கு பிறகு ஒரு நிகழ்வானது, அதாவது குமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களுக்கு நல்ல மழை கொடுத்து மேற்கு திசை நோக்கி நகன்ற அந்த நிகழ்வானது மீண்டும் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து மற்றொரு நிகழ்வுடன் சேர்ந்து தமிழகத்தை நோக்கி வரலாம். அந்த நிகழ்வானது தமிழகத்தை நோக்கி வரும் பட்சத்தில் மீண்டும் கிறிஸ்துமஸுக்கு பிறகு 28, 29 நியூ இயர் அதன் டயத்தில் ஒரு நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ தற்போது மழை இல்லை என்றாலும் வரும் மணி நேரங்களில் லேசான மிதமான மழையாக இருக்கும். இந்த தீவிர மழை மேகங்கள் அனைத்துமே ஆந்திரா கடற்கரை நோக்கி தான் நகரப்போகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நிகழ்வு வடக்கு நோக்கி நகர்வதன் காரணமாக, அதாவது ஈரப்பதமான காற்று வடக்கு, அதாவது எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் வடக்கு பகுதியில் தான் அதிக மழை கொடுக்கும். அதே போன்று இந்த நிகழ்வானது சென்னைக்கு கிழக்கே நிகழ்ந்துள்ளதால் இது மழை மேகங்கள் அனைத்துமே ஆந்திராவை நோக்கி தான் நகரப்போகிறது. ஆந்திரா, ஒரிசா போன்ற மாநிலங்களுக்கு தற்போது மழை இல்லை என்றாலும் மேலும் நகர நகர கடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே மிதமான மழை, சற்று கனமழை வரை பெய்யலாம். இந்த நிகழ்வு மீண்டும் திரும்பி தமிழகத்தை நோக்கி வரும் பட்சத்தில் ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அது மீண்டும் சென்னை நோக்கி வர மாதிரி காமிக்கிறாங்க இப்போதைக்கு. இருந்தாலும் சென்னைக்கு அவ்வப்போது மழை கொடுக்குமா என்றது அப்போது நிகழ்வின்படி பார்க்கலாம். அதாவது 24 25 தேதி ஆகிவிடும், அப்போ பார்க்கலாம். இப்போதைக்கு மழையின் தீவிரமானது இல்லை, நாம் எதிர்பார்த்த மழையும் இல்லை. அவ்வப்போது லேசான மிதமான மழை மட்டும் பெய்யலாம். சில நேரங்களில் பலத்த மழையாக இருக்கும் மாலை இரவு நேரங்களில். பார்க்கலாம் நண்பர்களே. காலை விரிவான தகவலை பார்க்கலாம். தற்போது ஒரு சுருக்கமான வானிலையாகவே பார்த்துடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மழை இல்லை, வானிலை மாற்றங்கள் தான் இருக்கிறது, மழை இல்லை. அதனால தான் அந்த அளவிற்கு நம்ம வானிலை சொல்ல முடியல, அந்த அளவுக்கு இல்லை எதுவுமே. இருந்தாலும் வேறு எதுவும் மாற்றங்கள் நிகழ்ந்தால் அவ்வப்போது தெரிவிக்கப்படும். நாளை காலை விரிவான தகவலை பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.